இறை கருணை பெற்ற அருளாளர்கள், அன்பர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கினியவர்களே, மதுரையிலே நடைபெற்ற முருக பக்தர்களினுடைய மாநாடு தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது. பல்வேறு விமர்சனங்கள் இன்றைக்கு முன்வைக்கப்படுகிறது. ஆனால் இவைகளையெல்லாம் கடந்து மதுரையிலே நடைபெற்ற அந்த முருக பக்தர்களினுடைய மாநாட்டின் மூலமாக முருகப்பெருமான் தமிழக மக்களுக்கு, தமிழகத்திலே பொது வாழ்க்கையிலே இருக்கக்கூடியவர்களுக்கு, அரசியலிலே இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு பாடம் புகட்டி இருக்கிறான், பாடம் எடுத்திருக்கிறான் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த மண்ணில், இந்த சமுதாயத்தில் அரசியல் மாநாடுகள் என்று சொன்னால் மது பாட்டில்களோடும் பிரயாணி பொட்டலங்களோடும் காசுகள் கொடுத்து அழைத்து வரப்படக்கூடிய மக்கள் கூட்டம் தரிகெட்டு நெறிகெட்டு மக்களையெல்லாம் அஞ்சச் செய்கின்ற வகையிலே, அச்சுறுத்துகிற வகையிலே செயலாற்றுவதுதான் இந்த மண்ணினுடைய நிகழ்வுகளாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட முருக பக்தர்கள் கூடிய இந்த மாநாட்டில் பாதுகாப்பிற்கான சொற்பமான காவல்துறையே கண்ணில் பட்ட நிலையிலும் தங்களை தாங்களே வடிவமைத்துக் கொண்டு சுய கட்டுப்பாட்டோடு அனைத்து பக்தர்களும் அனைத்து மக்களும் அமைதியோடு இந்த மாநாட்டிலே கலந்து கொண்டார்கள். இந்த மாநாட்டிலே கலந்து கொண்டவர்கள் அத்துணை பேரும் நெறியோடு, ஒழுக்கத்தோடு, பண்பாட்டோடு இதிலே பங்கெடுத்து அந்த இறை உணர்வோடு தங்களை அர்ப்பணித்துக் கொண்டார்கள். இவ்வளவு 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் கூடிய இந்த மாநாட்டில் ஒரு சிறு சலசலப்பும் கூட இல்லாமல் அத்துணை பேரும் சுய கட்டுப்பாட்டோடு இந்த மாநாட்டிலே கலந்து கொண்டு அதை நிறைவு செய்தார்கள். மாநாடு நிறைவு பெற்ற பொழுது தாங்கள் பங்கெடுத்து கொண்டிருந்த அரங்கத்திலே இருந்த அத்துணை இருக்கைகளையும் ஒழுங்குபடுத்தி வைத்துவிட்டு அந்த அரங்கத்திலே அந்த திடலிலே இருந்த குப்பைகளை, தண்ணீர் பாட்டில்களை எல்லாம், காலி பாட்டில்களை எல்லாம் பொறுக்கி எடுத்து தூய்மைப்படுத்திவிட்டு அவர்கள் மிக பொறுப்போடு அர்ப்பணிப்போடு நடந்து கொண்டார்கள் என்கிற செய்தி இந்த சமுதாயத்திலே இருக்கின்றவர்கள் அத்துணை பேரும் எப்படி பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு ஒரு சான்றாக இருக்கிறது. இந்து முன்னணியினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய காடேஸ்வரா சுப்பிரமணியன் ஜி அவர்கள் தலைமையிலே நடைபெற்ற இந்த மாநாட்டில் ஏராளமான ஆதீனங்கள், பீடாதிபதிகள், சாதுக்கள், சன்னியாசிகள் பங்கேற்றார்கள். ஆந்திராவினுடைய துணை முதல்வர் மாண்புமிகு பவன் கல்யாண்ஜி அவர்கள் இதிலே கலந்து கொண்டார்கள். அண்ணாமலை IPS அவர்கள் கலந்து கொண்டார்கள். இப்படி பிரபலமான மனிதர்களெல்லாம் கலந்து கொண்டு தங்களுடைய நல்லுரைகளை, கருத்துரைகளை முன்வைத்த இந்த மாநாடு ஒரு வெற்றிகரமான மாநாடாக பங்கேற்ற மக்களுக்கெல்லாம் கந்தர் சஷ்டி கவசம் பாடி இறை பேரருளை ஏற்று அந்த உணர்வுகளோடு பிரதிபலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாநாடாக இது நிறைவு பெற்றது. இதன் மூலமாக கந்த பெருமான் முத்தமிழ் முருகன் இந்த மண்ணிற்கும் மக்களுக்கும் தெரிவித்திருக்கக்கூடிய செய்தி, இந்த உலகம் தர்மத்திற்கானது, மனித வாழ்க்கை தர்மத்திற்கானது, அரசியல் தர்மத்திற்கானது, அரசு தர்மத்திற்கானது. இந்த மண்ணில் உயர்ந்த ஆன்மீகமாக இருப்பது அரசு. அந்த அரசை அருள் சார்ந்த அரசாக ஆன்மீகத்தினுடைய முழுமையை நிறைவு செய்கின்ற ஆட்சியாக, நிறைவு செய்கின்ற மன்னர்களாக உருவாக்கி கொள்ள வேண்டும். அப்படி உருவாக்கி கொள்ளக்கூடிய, உருவாக்க வேண்டிய பொறுப்பு இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய அருளாளர்கள் அனைவருக்கும் இருக்கிறது. அதை நிறைவேற்றி வைக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த மாநாட்டின் மூலமாக முருகப்பெருமான் உத்தரவிட்டிருக்கிறான். எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரி, அந்த அரசியல் கட்சிகளெல்லாம் எப்படி செயல்பட வேண்டும், எப்படி பொது வாழ்க்கையிலே தங்களை உட்படுத்திக் கொள்ள வேண்டும், அரசியலிலே ஈடுபடக்கூடியவர்கள் மக்களுக்கு எப்படி செயலாற்ற வேண்டும், தேர்தலிலே போட்டியிடக்கூடியவர்கள் எத்தகைய தகுதியுள்ளவர்களாக இருக்க வேண்டும், எத்தகைய செயல்பாடுகளுக்கு தங்களை உட்படுத்திக் கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும், மக்களுக்கு எப்படி பணி செய்ய வேண்டும், இன்றைக்கு உயர்ந்த ஆன்மீகமாக இருக்கக்கூடிய அரசியலில், அரசு நிர்வாகத்தில் ஆட்சியாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும், எப்படிப்பட்டவர்களை அந்த உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய மன்னர்களை மக்கள் எப்படிப்பட்டவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும், எத்தகையவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும், இதிலே மக்கள் பணி எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் மக்களுக்கு ஆன்மீகத்திலே இருக்கிறவர்கள் வழிகாட்ட வேண்டும் என்பதைத்தான் அந்த மேடையில் அமர்ந்திருந்த அந்த துறவிகளின், சன்னியாசிகளின், ஆதீனங்களின், அருளாளர்களினுடைய உணர்வுகளுக்கு செய்தியாக முருகப்பெருமான் தந்திருக்கிறார். இந்த மண்ணில் உயர்ந்த ஆன்மீகம் என்பது அரசியல், அரசு முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும் என்று தெய்வ புலவர் திருவள்ளுவர் அவர்கள் வரையறுத்து தெரிவித்திருக்கக்கூடிய அந்த சத்தியத்தின் பேருண்மையை இந்த மண்ணில் நாம் நிலைநாட்ட வேண்டும். அப்பொழுதுதான் இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய மக்கள் அத்துணை பேரும் இந்த சமுதாயம் முழுமையும் நலத்தோடும் வளத்தோடும் மகிழ்வோடும் வாழ்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அரசியல் என்பதை வியாபாரமாக்கிவிட்டு சுயநலத்திற்காக அரசியலை பயன்படுத்தி ஆட்சி அதிகாரங்களை தங்களுடைய நலனுக்காக மட்டும், குடும்பத்திற்காக மட்டும், சுயநலத்திற்காக மட்டும், சுகபோகங்களுக்காக மட்டும் பயன்படுத்தி அரசியல் செய்கின்றவர்கள் அகற்றப்பட வேண்டும், சூரசம்ஹாரம் செய்யப்பட வேண்டும். இந்த மண்ணில் அறம் சார்ந்த அரசியலும் அருள் சார்ந்த அரசுகளும் நிலை பெற வேண்டும். அதற்கு தேர்தலிலே நிற்கின்றவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும்? தன்னுடைய குடும்பங்களை துறந்து, தன்னுடைய சொந்தங்களை எல்லாம் மறந்து, தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் விட்டு விலகி இந்த மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் தேசத்திற்காகவும் உலகத்திற்காகவும் மானுடத்திற்காகவும் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு தூய்மையான தொண்டும் சேவையும் செய்வதற்கு எவருக்கு வாய்ப்பு இருக்கிறதோ, தகுதி இருக்கிறதோ அவர்கள் மட்டுமே தேர்தலில் போட்டியிட வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் போட்டியிட்டால் மட்டுமே அவர்களுக்குள்ளே சிறந்தவர்களுக்கு ஓட்டளித்து மக்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்த நெறிமுறைகளுக்கு உட்பட்டவர்களாக, தகுதி படைத்தவர்களாக இருந்தால் மட்டுமே தேர்தலில் போட்டியிட முடியும் என்கிற நிலைமையை இந்த மண்ணிலே விதைத்தாக வேண்டும், நிலைநாட்டியாக வேண்டும். இந்த அற்புத அருட்பணிகளை, இந்த அற்புதமான தெய்வீக பணிகளை, உயர்ந்த ஆன்மீகத்தினுடைய முழுமையை எட்டுவதற்கு, மக்களுக்கு வழிகாட்டுவதற்கு அருளாளர்கள் எல்லாம் தயாராக வேண்டும். மக்களுக்கு வழிகாட்ட வேண்டும். மக்களுக்கெல்லாம் நெறிப்படுத்தி இந்த மண்ணில் அறம் சார்ந்த அரசியலும் அருள் சார்ந்த அரசும் நிலை பெறச் செய்ய வேண்டும். அது இந்த மண்ணிலே நிகழ இருக்கிறது என்பதைத்தான் முருகப்பெருமான் முத்தாய்ப்பாக ஆணையிட்டிருக்கிறார். எனவே இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய பொது வாழ்க்கையில் அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் இப்பொழுதே உணர்ந்து கொள்ளுங்கள். தூய்மையான அரசியலுக்கும் தொண்டும் சேவையும் செய்வதற்கான அர்ப்பணிப்பு உள்ளவர்கள் மட்டும் அரசியலிலே ஈடுபடுங்கள், தேர்தல் களத்திற்கு வாருங்கள். இல்லை என்று சொன்னால் முருக பெருமான் சூரசம்ஹாரம் செய்து விடுவான். இந்த மக்களுக்கு இந்த உண்மையை கொண்டு செல்லக்கூடிய பணியை, தொண்டை, அருட்செயலை அருளாளர்கள் இந்த மண்ணிலே நிகழ்த்த இருக்கிறார்கள். அதற்காக முருகப்பெருமான் ஆணையிட்டிருக்கிறான். அவன் ஆணை நிறைவேறுகிற பொழுது இந்த மண்ணில் மகிழ்ச்சியான புதுயுகம் பிறக்கும். அனைவருக்கும் பரிபூரண நல்லாசிகள்.